ஹாய் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கடல் ராசா not not seven. இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம ஓடுகயிறு தூண்டி இலக்கியிருந்தோம். அதில் பெரிய சைஸ் கேரை மீன் ரெண்டு அடிச்சிருக்கு. டூனா பீஸ். ஒன்றை தூக்கிட்டாங்க. ரோஸ் கலர் தூண்டியில் உள்ளே வருது. நம்ம அண்ணன் தான் தூண்டி தட்டுறதுல எஸ் போட்டு அடுத்த டூனா பீஸை தூக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் தூண்டில் அடி ஏறி இருக்குது. நல்லா பார்த்துக்கிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை போட்டுவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு மீனும் உயிரோடு துடிச்சிக்கிட்டு இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye. கடல் ராசா not not seven.